கவலை இல்லாத மனிதன் இல்லை, கவலை இல்லாதவன் மனிதனே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பழமொழி மாதிரி. ஆனால் இப்போ புதுமொழி என்னென்னா, கடன் இல்லாத மனிதன் இல்லை, கடன் இல்லாதவன் மனிதனே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. குறிப்பாக இந்தியாவில் கடன் வாங்குறவங்க எண்ணிக்கை அதிகம் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. அதுக்கு காரணம் அப்படின்லாம் பேசி பாலிடிக்ஸை உள்ளே இழுத்து இப்போ இந்த வீடியோ போட போகிறதில்ல. மிக முக்கியமான ஒரு பதிவு இந்த வீடியோ. தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்ன எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடனுடைய வட்டி விகிதங்கள். இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம அப்பாவுடைய காலங்கள்லாம் எடுத்துக்கோங்களேன், நம்ம சின்ன வயசாக இருந்தப்ப கந்து வட்டி அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு விஷயம். கந்து வட்டியில் போய் சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியிலே வர முடியாது, அவ்வளோதான், குடும்பமே க்ளோஸு அப்படின்லாம் பேசிக்குவாங்க. அப்போ அந்த கந்து வட்டி அவ்வளோ பெரிய விஷயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு வட்டின்னு வந்துச்சு. மார்க்கெட் வட்டிங்கிறது மார்க்கெட்டில் கொடுத்து வசூல் பண்ணுவாங்க. கந்து வட்டியை விட டபுள் மடங்கு இருக்கும் அது. அந்த மாதிரி வட்டி இருந்துச்சு. இது ரெண்டுலேயும் ஒரு மனிதன் போய் சிக்கிட்டான்னா அவன் எப்போவுமே மீண்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் அப்போ சொல்லிக்குவாங்க. அதுதான் உண்மையும் கூட. ஏதாவது அவனுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடித்து பெரிய லாட்ரி அடித்து அவன் வந்தால் தான் உண்டு. அந்த அளவுக்கு அது அவனை போட்டு மூழ்கடிச்சிரும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்போ என்னென்னா, இந்த கந்து வட்டி, மீட்ரு வட்டி, அதுக்கப்புறம் ஹீட்ரு வட்டி, இதெல்லாம் ஏகப்பட்ட வட்டி விகிதங்கள் போயிருச்சு. ஆனால் இப்போ இருக்கிற ஒரு வட்டி விகிதம் சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு வட்டியாக இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் ஒருத்தர்கிட்ட போய் வாங்குறீங்கன்னு வைங்களேன், அந்த வட்டியை கணக்கு சொல்கிறேன். பத்தாயிரம் ரூபாய் வாங்குறீங்கன்னா முன்னாடிலாம் வந்து அதுக்கு வட்டி எப்படி கட்டுவீங்க? மாதம் ஒரு தடவை வட்டி கட்டுவீங்க. இப்போ எப்படின்னா, பத்தாயிரம் ரூபாய் நம்ம அவர்கிட்ட வாங்குறப்ப அவர் ஃபஸ்ட்டே ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துக்குவார். அப்போ ஒம்பதாயிரம் ரூபாய் நம்ம கைக்கு கொடுப்பாரு. வட்டி மாதம் ஒரு தடவை ஆயிரம் ரூபாய் கட்டணும்னு சொன்னால் பரவாயில்ல, இதுவே அதிக வட்டி தான். ஆனால் அது கூட பரவாயில்ல. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். என்னென்னா, பத்து நாளைக்கு ஒரு தடவை வட்டி ஆயிரரூபா ஆயிரரூபா கட்டணும்பாங்க. அதாவது நீங்கள் பணம் வாங்கின அன்னையிலேருந்து கரெக்டாக பத்தாவது நாள் ஒரு வட்டி ஆயிரரூபா. ஒருவேளை நீங்கள் அந்த ஆயிரம் ரூபாயை கட்டலைன்னா பதினோராவது நாள் ஆயிரத்தி பதினஞ்சு ரூபாயா வட்டி சேர்ந்துடும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி சேர்ந்துட்டு வரும். இப்போ என்னென்னா, மாதம் இப்போ நீங்கள் கட்டுறது எவ்வளோனா, அவர் எடுத்துக்கிட்ட முன்னாடியே ஆயிரரூபா எடுத்துக்கிறாரு, நீங்கள் ஒரு மூவாயிரரூபா மாதம் கட்டுறீங்க. இப்போ நீங்கள் நாலாயிரரூபா ஒரு மாதத்தில் வட்டியாகவே கட்டிடுறீங்க நீங்கள் வாங்கின பத்தாயிரம் ரூபாய்க்கு. இதில் நீங்கள் போய் சிக்குனீங்கன்னா வெளியில் வர முடியுமா? கண்டிப்பாக வெளியில் வர முடியாது. இந்த மாதிரியான loan aplications தான் நிறையா உங்கள் மொபைலில் உலாவிக்கிட்டு இருக்குது. அதை அதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். மெயினாக இந்த வீடியோ போடுறதுக்கான ரீசன் வேறு ஒன்று இருக்குது. நம்ம தெரிந்த முகங்கள் யூடியூப்பில் நிறையா இருப்பாங்க. இப்போ நான் நான் பேசிகிட்டு இருக்கேன்னா என்ன என் வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்க இவர் சொன்னால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்பா அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப ஃபேமஸானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க தான் இவங்களும். இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நடிப்பு திறமையால் முன்னுக்கு வந்தவங்க. இவங்களுடைய வீடியோஸ்லாம் நானும், அதாவது நான் தேடி போய் பார்க்கலைனாலும் நான் பார்க்குறப்ப இவங்க வீடியோஸ் சஜஷனில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபுல்லாக பார்த்துட்டு தான் அடுத்த வீடியோவுக்கு போவேன். அந்த மாதிரி நடிப்பு திறமையால் முன்னுக்கு வந்தவங்களில் இவங்களும் ஒருத்தவங்க. இவங்க நான் ஒரு வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு கம்பெனிக்கு விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. என்ன கம்பெனிக்குன்னு பார்த்தீங்கன்னா ரூபி ரீடி அப்படிங்கிற லோன் அப்ளிகேஷனுக்கு விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அப்ளிகேஷனை பற்றிலாம் எனக்கு முன்னாடியே தெரியும், எவ்வளவுக்கு எவ்வளோ கொடூரமான வட்டி வாங்குவாங்க அப்படிங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும். இவங்க என்னடா இதுக்கெல்லாம் வந்து ஒரு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இவங்கள நம்பி இருக்க சப்ஸ்கிரைபர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு எதை பற்றியுமே யோசிக்காமல் டக்குன்னு உள்ளே போயிடுவாங்களே அப்படின்னு தோணுச்சு. எதனாலனா இப்போ கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ப்ளே ஸ்டோரில் போய் லோன் அப்ளிகேஷன்லாம் பார்ப்பாங்க. இப்போ அதில் ரூபி ரீடின்னு ஒன்று வருதுன்னு வைங்க, ரூபி ரீடி, பே ரூபிக்கு இப்படி நிறையா இருக்குது. அதில் ஒன்று வருதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இதை கொண்டு போய் யூடியூப்பில் சர்ச் பண்ணுவோம், யூடியூப்பில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூபுக்கு வந்து போட்டு பார்ப்பாங்க. போட்டு பார்க்குறப்ப அதில் வர்ற அந்த ஷார்ட்ஸ் வீடியோஸில் இந்த மாதிரி நமக்கு தெரிந்த ஒரு முகம் அந்த லோன் கம்பெனியை பற்றியும் லோன் எடுக்கிற விதிமுறைகளை பற்றியும் நல்லபடியாக சொல்லியிருந்தா உடனே என்ன பண்ணுவோம், எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த லோனை போய் எடுத்துருவோம். அதில் உள்ள விஷயங்களை எவ்வளோ கட்டணும் எதையுமே யோசிக்காமல் டக்குன்னு போய் எடுத்துருவோம். ஒரு சிலர் வந்து ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு வேண்டான்ட்டு வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் அவங்க தான் நல்ல நல்ல அப்ளிகேஷன் தானே சொல்லியிருக்காங்க, நம்ம எடுப்போம் அப்படின்னு எடுத்துருவாங்க. இதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் இவங்க வந்து அதுக்கு விளம்பரம் பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு.
இப்போ நான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த லோன் அப்ளிகேஷனுக்குள்ளே போயிருக்கேன். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தரதா சொல்லியிருக்காங்க, அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ளைக்குள்ளே போன உடனே முப்பத்தஞ்ச முப்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாற்பது வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி டூ மந்த்ஸ் வந்து கட்டுற மாதிரி போட்டு பார்ப்போம், என்ன வருது அப்படின்ட்டு பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ வச்சாச்சு. இப்போ அப்ளை பண்ணி பார்ப்போம். லோட் ஆகிட்டுருக்கு. லோடிங் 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 ஓப்பன் ஆயிடுச்சு. பதினேழாயிரம் ரூபாய் தரதாக போட்டிருக்காங்க. த்ரீ மந்த்ஸ் கட்டணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷனில் இப்படிலாம் கிடையாது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வட்டி, ரொம்ப வட்டி வாங்குவாங்க. இதுவும் கம்மி கிடையாது, இதுவும் ஓவர் வட்டி தான். இதை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம பதினேழாயிரம் ரூபா வாங்கினோம்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு பதினாலாயிரத்தி நானூற்றம்பது ரூபா தான் வரும். ஆனால் கட்ட வேண்டியது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம ரீபேமெண்ட் பண்ணணும். இதே பத்தாயிரம் ரூபாயாக குறைச்சி பார்க்கலாம்.
பத்தாயிரரூபா வாங்கினோன்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். ஆனால் ரீபேமெண்ட் பண்ணுறப்ப பதிமூணாயிரரூவா ரீபேமெண்ட் பண்ணணும். த்ரீ மந்த்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ கூட கொஞ்சம் பரவாயில்ல, இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப அதிகம்.
இப்போ ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் வந்திருக்கு, அதை போய் செய்யுங்க, இது உங்களுக்கு பணம் கிடைக்கும், ஒரு ஆதார் கார்டை போய் புதுப்பிங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்கீம்ஸை வந்து சொல்லி ப்ரமோட் பண்ணி அவங்கள வந்து வாழ வைக்கலாம். அதை விட்டுட்டு ஒரு லோன் அப்ளிகேஷன் loan application எல்லாமே தப்புன்னு சொல்ல வரல. கிரெடிட் பி, மணி வியூ இந்த மாதிரி நல்ல அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, பணம் அதிகமாக கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஒஸ்ட்டான லோன் அப்ளிகேஷன்லாம் வந்து சஜெக்ஷன் பண்ணி மக்களை அதுக்குள்ளே போக வச்சு அதில் ஒரு கமிஷனை பார்த்து சத்தியமாக வந்து இதெல்லாம் வந்து தவறான செயல். இதை வந்து அவங்க மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. எதனாலனா இதனால் அவங்க பாதிக்கப்பட போகிறதில்ல, முழுக்க முழுக்க பாதிக்கப்பட போகிறது மக்கள் தான். ஏன்னா ம பணத்தை வாங்குறாங்க, வாங்கிட்டு அவங்களால ரீபே பண்ண முடியலன்னா அவங்கள எந்த அளவுக்கு அந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் டார்ச்சர் பண்ணுவாங்கங்கிறது ஆரம்ப காலகட்டத்துலேருந்து எல்லோரும் உணர்ந்த ஒரு விஷயந்தான். இதை நான் தனியாக சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க அவங்க சிபில் அடி வாங்கிரும். நாளைக்கு அவங்க ஒரு வீடு வாங்குறணுமோ, ஒரு குழந்தைக்கு லோன் அப்ளை பண்ணணும், எதுக்குமே வந்து பண்ண முடியாத அளவுக்கு சிபிலை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ரொம்ப ஒஸ்ட்டாக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க போய் லோன் அப்ளிகேஷனில் எதுலேயுமே லோன் வாங்க முடியாது. பேங்க்குக்கு போனாலும் அவங்கள துரத்தி அடிப்பாங்க, லோனுங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. அப்போ இந்த மாதிரி ஒரு அதிக வட்டி உள்ள அப்ளிகேஷன்ஸில் லோன் எடுத்துகிட்டு இப்போ ஒரு பத்தாயிரரூபாய் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அவங்களுக்கு பேங்க்கில் ஏறுறது எட்டாயிரரூபா, ஆனால் கட்ட வேண்டியது பதிமூணாயிரரூபாங்கிறப்ப அவங்க கட்ட முடியாமல் போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பத்தாயிரரூபா எடுக்கிற இடத்துல பத்தாயிரமும் அக்கௌண்ட்டுக்கு ஏறி ஒரு பன்னெண்டாயிரரூபா கட்ட சொன்னால் கட்டிடுவாங்க. ஐயாயிரரூபா ஆறாயிரரூபா அநியாய வட்டி போகிறப்ப ஓரளவுக்கு தான் சமாளிக்க முடியும், கட்ட முடியாது. இப்படி கட்ட முடியாமல் போகிறப்ப அவங்களுடைய சிபில் ஃபுல்லாக பாதிக்கும், அவங்களுக்கு ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஏகப்பட்ட ப்ரெஷர் ஆகும். சிபில் பாதிக்கிறப்ப அவங்க வேறு எந்த லோனும் எடுக்க முடியாது. எந்த லோனுன்னா மொபைல் லோன் கட்ட பற்றி நான் சொல்லலை. நாளைக்கே அவங்க குழந்த ஒரு படிப்பு விஷயமா ஒரு லோன் அப்ளை பண்ணுதுன்னா இவங்களுடைய சிபில் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கோட சிபிலையும் சேர்த்து தான் பாதிக்கும். அதனால் வந்து யாருமே ஒரு வீடியோ போடுற யூடியூபர்ஸ் நிலைமையை புரிஞ்சு மக்களுக்கு என்னத்தை என்ன நம்ம சொல்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ பண்ணுங்கள். ஏன் உங்களுக்கு வந்து நீங்களாம் வந்து இப்போ நான்லாம் வந்து என்ட்ரி லெவல் யூடியூபர், நீங்களாம் பல வருஷமாக இருக்கிற யூடியூபர்ஸ், நல்லா வந்து சம்பாரித்த யூடியூபர்ஸ் தானே நீங்கள். எதுக்கு உங்களுக்கு அந்த மாதிரியான காசு தேவைன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு நான் உங்களுடைய பார்வையாளர்கள் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள கொண்டு போய் ஒரு குழியில் தள்ளணும்னு உங்களுக்கு எப்படி மனசு வருது? இது வரைக்கும் நடந்ததை விடுங்க, இனிமேலாவது நீங்களாம் வந்து கொஞ்சம் நல்ல வீடியோஸாக இந்த மாதிரியான கம்பெனிகளை வந்து ப்ரமோட் பண்ணாமல் நல்ல திட்டங்கள் மக்களுக்கு இருந்தால் அதை ப்ரமோட் பண்ணி அதை வீடியோ பண்ணுங்கள் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். முழுக்க முழுக்க இந்த வீடியோ அந்த யூடியூபர்ஸ்களுக்கு தான், அதாவது எதை வேணாலும் ப்ரமோட் பண்ணிடலாம் அப்படின்ற யூடியூபர்ஸ்க்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவை பார்க்கும் பார்வையாளர்கள் தயவு செஞ்சு இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா தான் அவங்களுக்கு ரீச் ஆகும். அவங்களும் அதை பார்த்துட்டு இனிமேல் அந்த மாதிரியான வீடியோஸை அப்லோட் பண்ண மாட்டாங்க, ப்ரமோட் பண்ண மாட்டாங்க. இதனால் பாதிக்கப்பட போகிறது நம்மளை மாதிரி மக்கள் தான். அதனால் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு விஷயம், எல்லா யூடியூபர்ஸையும் நான் சொல்லலை, இன்னும் நிறையா யூடியூபர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் எப்போவுமே தொட மாட்டோம், எப்போவுமே இதை பற்றி பேச மாட்டோம். அதாவது மக்களுக்கு தவறான ஒரு செய்தி, தவறான ஒரு அப்ளிகேஷன் இருக்குன்னா அதை நாங்கள் ப்ரமோட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா யூடியூபர்ஸ் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம இடையில டைம் கிடைக்கிறப்ப சொல்லுவோம், அவங்களையும் பாராட்டுவோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.